இப்போது லக்னத்துக்கு 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாகியஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருந்ததுன்னா என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சூரியன் நின்னாருன்னா ஜாதகருடைய அப்பா பெயர் புகழ் அந்தஸ்து உடையவராகவும் நிர்வாக திறமை உடையவராகவும் நம்பிக்கை மற்றவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியவராகவும் பொதுநல விரும்பியாகவும் இருப்பார். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சந்திரன் இருந்தாருன்னா ஜாதகருடைய அப்பா அமைதியான தோற்றம் உடையவராகவும் அன்பானவராகவும் அழகானவராகவும் இருப்பார். லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் இருக்காருன்னு சொல்லி எடுத்துக்கிட்டால் ஜாதகருடைய அப்பா ரொம்ப கோபக்காரராக இருப்பார், பிடிவாதம் பிடிக்கக்கூடியவராக இருப்பார், அகங்காரம் உள்ளவராக இருப்பார். லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல புத பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய அப்பா புத்திசாலியாக இருப்பார், கலகலப்பானவராக இருப்பார், இளமையான தோற்றம் உள்ளவராக இருப்பார், பழகுறதுக்கு ரொம்ப இனிமையாகவும் இருப்பார். அதே மாதிரி லக்னத்துக்கு 9ஆம் பாவத்தில் குரு பகவான் இருந்தாருன்னு சொல்லி சொன்னால் ஜாதகருடைய அப்பா வந்து ரொம்ப சாந்த குணம் உள்ளவராகவும் தெய்வீக சிந்தனை உள்ளவராகவும் ஒரு அமைதியாக இருக்கக்கூடியவராகவும் இருப்பார். லக்னத்துக்கு 9ல் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஜாதகருடைய தந்தை நல்லா அழகாக இருப்பார், கலாரசனை உள்ளவராக இருப்பார், கலைத்துறையில் மிகுந்த ஈடுபாடு உள்ளவராக இருப்பார். லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சனி இருந்தா அப்படின்னா ஜாதகருடைய அப்பா வந்து கொஞ்சம் மந்தமாக இருப்பார், சுறுசுறுப்பு கம்மியாக தான் இருப்பார், ஆனால் நல்லா உழைப்பாளியாக இருப்பார். லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய அப்பாவுக்கு அப்பப்போ அதாவது ஒரு உடல்நல குறைபாடு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும், கொஞ்சம் ஆச்சாரம் கம்மியாக தான் இருப்பார். அதே லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் இருந்தாருன்னா ஜாதகருடைய அப்பா வந்து பொறுப்பு இல்லாதவராக இருப்பார், கொஞ்சம் விரக்தி மனப்பான்மை உள்ளவராக இருப்பார், குறிக்கோள் எதுவுமே இல்லாதவராக இருப்பார்.